பெண்ணியம்ங்கிற பேர்ல கண்ணியம் கெடுக்கிற படம். முதல்ல பெண்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு பிரச்சாரம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னாங்க. இப்ப ஸ்கூல் படிக்கும் போதே எவன் கூட வேணா போகலாம், பெத்தவங்க அதை கண்டுக்க கூடாதுன்னு சொல்றானுங்க. இதுக்கு ஒரே வரியில தெருநாயை போல வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்லுங்களேன்டா, நாகரிகம் இல்லாத ஜென்மங்களா. எங்கே செல்லும் இந்த பாதைன்னு தமிழ் சினிமாவுல ஒரு பாடல் இருக்கு. அந்த மாதிரிதான் இருக்கு இப்ப இருக்க தமிழ் சினிமா. எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஒரு பக்கம் ரத்தம் தெறிக்கும் வன்முறை காட்சிகளை கொண்ட படங்கள், இன்னொரு பக்கம் ஜாதி ரீதியான பிரிவுகளை தூண்டுற படங்கள் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. இது இல்லாம ஆபாசமான குப்பை படங்கள் தனி ரகம். இப்ப பெண்ணியம் பேசுறோங்கிற பேர்ல பள்ளி மாணவர்களை சீரழிக்கிற விதமா பேட் கேர்ளுங்கிற படம் உருவாயிருக்கு. அதோட டீசர் வெளியாய் தான் பல சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. இந்த படத்தோட வண்டவாளம் டீசர்லயே தண்டவாளம் ஏறிடுச்சு. பிராமண குடும்பம், அந்த குடும்பத்துல பள்ளி படிப்பு படிக்கிற பொண்ணு, அவ ஸ்கூல்ல லீடரா இருக்கிறத விட பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதா மாசுன்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம பார்ட்டிக்கு போறது, தண்ணி அடிக்கிறது, வச்சுக்கிறதுன்னு சகலத்தையும் செய்யறா. அவ குரூப்ல இருக்கிற இன்னொரு பொண்ணு எல்லா ஆண்களையும் கொலை பண்ணணும்னு சொல்றா. அதுக்கு இன்னொருத்தி எல்லா ஆண்களோடையும் வச்சுக்கணும்னு சொல்றா. என் இஷ்டப்படிதான் இருப்பேன், வீட்டுல பெத்தவங்க கண்டிச்சா நீ எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றியோ அதை தான் நான் செய்வேன், என்னை தடுக்க நினைச்சா நான் அந்த பையனோட ஓடி போயிடுவேன், தற்கொலை பண்ணிக்குவேன்னு மிரட்டுற காட்சிகளும் டீசர்ல இருக்கு. எப்படி தாய் தந்தையை மிரட்டி காரியம் சாதிக்கணும்னு படம் எடுத்திருக்கிறானுங்க. படத்தை தயாரிச்சது இயக்குனர் வெற்றிமாறன். படத்துல அந்த பெண் சேவைக்காக எதையும் செய்யலாங்கிற ரீதியில படம் இருக்கு. படத்தின் நாயகிய பிராமண பொண்ணா காட்டி இருக்கிறது, டீசர்ல கதாநாயகி பிராமண பெண்ணின் பேச்சு வழக்குல பேசுறது, அது மட்டும் இல்லாம அங்கங்க அதற்கான சில குறியீடுகள் வச்சிருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. வன்மத்தின் உச்சம். உங்க ஜாதியை தரம் தாழ்த்தி காண்பிக்கிற மாதிரி படம் எடுத்தாலோ இல்ல மட்டப்படுத்தி பேசுற மாதிரி கதாபாத்திரங்கள் வச்சாலோ எவ்வளவு கொதிக்கிறீங்க. ரத்தம் சூடேறுதுல, நாடி நரம்பெல்லாம் துடிக்குதுல, அதுதானே அவங்களுக்கும் இருக்கும். எந்த பிரிவினரையும் தரம் தாழ்த்தி தரக்குறைவா அடையாளப்படுத்துறதுக்கான உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி தொக்கா? நீங்க எந்த சாதி மதமா வேணாலும் இருங்க, பெரியாரிஸ்டாவோ அம்பேத்கரிஸ்டாவோ யாரா வேணாலும் இருங்க, ஆனா தனி மனித ஒழுக்கம் மட்டும்தான் நல்ல சமூகத்தை உருவாக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. பெண்ணியம் பேசுறோங்கிற பேர்ல நீங்க எடுத்து வச்சிருக்கிற இந்த கன்றாவியா சமுதாய புரட்சி. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம், இந்த படத்தை இயக்கி இருக்கிறது வர்ஷா பரத்துங்கிற ஒரு பெண் இயக்குனர். இந்த படத்தோட டீசர் வெளியீட்டு விழால அவங்க பேசும்போது பெண் என்றால் பூ, பத்தினி, தெய்வம், தாய்னு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் தூக்கி சுமக்க வேணாம்னு நினைக்கிறேன்னு சொல்றாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் கை தட்டி ஆரவாரம் பண்றாங்க. பெண் பிள்ளைகள் நல்லா படிச்சு திறமசாலியா வரணும்னு அந்த படத்துல காட்டல, கட்டுப்பாடுகளை உடைச்சிட்டு எப்படி வேணா வாழ்ந்துக்க, அதுதான் சுதந்திரம்னு காட்ட வருது. ரெண்டு நிமிஷம் டீசர்லயே இவ்வளவு கன்றாவியான விஷயங்கள் இருக்குன்னா அப்ப மொத்த படத்துலயும் இன்னும் என்னென்ன கேவலத்தெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியல. பெண்ணியம் பேசுறோங்கிற பேர்ல ஏன் இந்த மாதிரி படத்தை எல்லாம் எடுக்கிறீங்க? நீங்கெல்லாம் பெண்ணியம் பேசலன்னு யார் ஒப்பாரி வச்சா? படிப்பு தான் உன்னை காப்பாத்தும், நல்லா படி, முன்னுக்கு வான்னு சொன்ன வெற்றிமாறன் இன்னைக்கு பணம் புகழ் வந்ததும் சமூகத்துல இப்படி ஒரு கேவலமான சிந்தனைகளை விதைக்கிறாரு. என்ன முட்டாள்தனம் இது வெற்றிமாறன்? இப்படி ஒரு படத்தை தயாரிக்க உங்களுக்கு வெக்கமா இல்லையா? பள்ளி செல்லும் குழந்தைகளை இந்த மாதிரி கேவலமான திரைப்படங்களை காட்டி கெடுக்காதீங்க.
தமிழ்நாட்டுக்கு பேட் கேர்ள் மாதிரியான படம் தேவையில்லை. இது பெண்ணியம் இல்ல. பெண்ணுரிமையை பத்தி பேச எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது, அவங்களோட ஊர் சுத்துறது, சல்லாபத்துல ஈடுபடுறதுன்னு பெண்ணியம்னா என்னன்னே தெரியாம ஆபாச படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க. கதை இல்லாதவங்க தான் சதையை வச்சு படம் எடுப்பாங்க. இதுவும் அப்படிப்பட்ட படமா தான் இருக்கு. இதுக்கு எப்படி சென்சார் சர்டிபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல. பேட் கேர்ள் தனிப்பெண் ஒருத்தினுடைய கதைன்னு வச்சுக்கிட்டா கூட சகிக்கல. சாதி வன்மத்தோடு படம் எடுக்கும் இயக்குநர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலையில இருக்கிறோங்கிறது தான் கசப்பான உண்மை. மொத்தத்துல பெண்ணியம்ங்கிற பேர்ல கண்ணியம் கெடுக்கிற படம் தான் பேட் கேர்ள். அது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. Ban bad girl. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.